அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்தான அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை மட்டும் நீங்கள் ஒரு 20 நிமிடம் இருந்து அதை நீங்கள் முடித்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மனதில் நினைக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் அல்லாஹ் உங்களுக்கு நடாத்தி தருவான். அப்படியான மகத்துவமான 4 திக்ருகளை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொன்றுமே பலமிக்க திக்ருகள் தான். இன்னும் இந்த அமலை முடித்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் சஜிதாவுக்கு சென்று உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹு தாலா அந்த நிமிடத்தில் பதிலை கொடுப்பான். ஓதி முடித்தவுடனே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்னும் இதை ஓதக்கூடிய நன்மையும் உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த 4 திக்ருகளுமே திருக்குர்ஆனினுடைய சிறிய திக்ருகள் தான். இப்போது அந்த திக்ருகள் என்ன, அதனை எத்தனை முறை ஓத வேண்டும் என்பதனை நாம் இப்போது பார்க்கலாம். முதலாவது திக்ர் நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன். நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன். நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன். இதனுடைய பொருள் என்னவென்றால் அல்லாஹ்விடமிருந்து உதவியும் வெற்றியும் நெருங்கிவிடும். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் 500 முறை ஓதுங்கள். இந்த திக்ரை நாம் ஓதுவதற்கு அல்லாஹு தாலா நாம் நினைத்த காரியங்களில் நாம் எதனை அடைய விரும்புகின்றோமோ அந்த காரியங்களில் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நாம் நினைத்த காரியங்களில் நமக்கு வெற்றியும் கிடைக்கும். அல்லாஹு தாலா மிக மிக சமீபத்தில் நமக்கு வெற்றிகளை கொடுப்பான். எனவே நிச்சயமாக உதவி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்கள். இரண்டாவது திக்ர் வதவக்கல் அலல் அசீஸிர் ரஹீம், வதவக்கல் அலல் அசீஸிர் ரஹீம், வதவக்கல் அலல் அசீஸிர் ரஹீம். இதனுடைய பொருள், கிருபையாளனான மிகைத்த அல்லாஹ்வின் மீதே நான் நம்பிக்கை வைக்கின்றேன். இந்த திக்கரை நாம் ஓதுவதற்கு அல்லாஹு தாலா நமது கடினமான காரியத்தையும் நமக்கு எளிதாக மாற்றிவிடுவான். நமக்கு இருக்கும் எல்லா பிரச்சினைகளுக்கும் எல்லா விடயங்களுக்கும் அல்லாஹ் மீதே நம்பிக்கை வைக்கின்றோம் என்று கூறி, அதுவும் சிறந்த அல்லாஹ்வின் இரண்டு பெயர்களை கொண்டு நாம் நம்பிக்கை வைக்கின்றோம் என்று கூறும்போது நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் மிகைத்தவனாக இருந்து கிருபையாளனாக இருந்து நம்முடைய காரியங்களை நடாத்தி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் 200 முறை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவது திக்ர் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயீன். உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். இந்த திக்கர் பொதுவாக நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு திக்கர். இது சூரா ஃபாத்திஹாவில் வரும் ஒரு திக்கர். இந்த திக்கருக்கு மட்டும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இதை மட்டும் நாம் அன்றாடம் திக்கர் செய்தாலே நமக்கு தேவையான விடயங்களில் அல்லாஹ்வினுடைய உதவியை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். நாம் நினைக்கும் விடயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நமது எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்து கொண்டே வந்தான் என்றால் நமக்கு ஒரு குறையும் இருக்காது, நமக்கு ஒரு தேவையும் மிச்சம் இருக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த திக்கரை 400 முறை ஓதுங்கள். நான்காவது திக்கர் வதவக்கல் அலல்லாஹி வகபா பில்லாஹி வகீலா, வதவக்கல் அலல்லாஹி வகபா பில்லாஹி வகீலா, வதவக்கல் அலல்லாஹி வகபா பில்லாஹி வகீலா. அல்லாஹ்வின் மீதே நான் நம்பிக்கை வைக்கின்றேன். இன்னும் எனது காரியங்களை தீர்ப்பதற்கு அல்லாஹ்வை கொண்டே நான் போதுமாக்கிக் கொள்கின்றேன் என்ற இந்த சிறந்த திக்கரை 300 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை ஓதுவதற்கு நமக்கு எதிராக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், பிரச்சினைகள் என எதுவுமே நமக்கு பாதிப்பை தராது. ஏனென்றால் அல்லாஹ்விடமே நாம் பொறுப்பை ஒப்படைத்து விடுகின்றோம். உன்னையே நான் நம்பி இருக்கின்றேன், உன்னிடமே பொறுப்பை ஒப்படைத்து உள்ளேன் எனும் கூறக்கூடிய இந்த திக்கரை கூறும் போது நிச்சயமாக நம்முடைய எல்லா காரியத்திலும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 4 திக்ருகளுமே 4 விதமான திருக்குர்ஆனினுடைய வசனங்கள், சிறந்த திக்ருகள். அதனால் இதை நீங்கள் உழுவுடன் தான் ஓத வேண்டும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அவசரமான தேவைகள் இருப்பின் ஒரு இடத்தில் அமர்ந்து 20 நிமிடங்கள் இந்த ஒரு 4 திக்ருகளையும் ஓதிவிட்டு சஜிதாவில் அல்லாஹ்விடம் கேளுங்கள். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் உடனடியாக அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். நினைத்த காரியங்கள் நடக்கும். அதில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 4 திக்ருகளையும் இன்றிலிருந்து அதிகளவு திக்ர் செய்யுங்கள். நான் கூறிய இந்த எண்ணிக்கையில் நீங்கள் திக்ர் செய்து பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். 4 திக்ருகளையும் அதிக அளவில் ஓதி இதன் சிறப்புகளையும் பலன்களையும் அடைய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.